ஆ சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து இந்த மாதிரி சீலாப்பாடி கிராமம் ஓடப்பட்டியில் வந்து நாங்கள் ஒரு குறைஞ்ச வருஷம் நாற்பத்தஞ்சி வருஷமாக நாங்கள் குடியிருந்துட்டு வரேன். இது வரைக்கும் இந்த மாதிரி ஓடைகளில் வந்து ஒரு கழிவு நீர் கலந்து இந்த மாதிரி வந்தது நான் பார்த்ததே கிடையாது. இது வரைக்கும் மழை பெஞ்சு வந்து ஓடையில் வந்துட்டு ஒரு செந்தண்ணீராக வந்து தான் நாங்கள் வந்து குளத்தை நிரப்பியிருக்கோம். இப்போ இது வரைக்கும் பொதுவாக ரொம்ப கழிவு நீராக வந்து கலந்து வந்து ரொம்ப அசுத்தமான நீராக வர்றதுனால போர்வெல்லாம் கலந்து வந்து ஒரு குடிமக்களுக்கு வந்து ஒரு பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப அசுத்தமான நீரை வந்து போர்வெல்லே ரொம்ப ஊறுற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். இதனால் பல தொற்று நோய்கள்லாம் வந்துட்டு ரொம்ப பாதிப்படைகிறோம் நாங்கள்லாம். போர்வெல்லே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கழிவு நீராக தான் போர்வெல்லே வருது. குள நீர் குளத்து நீரை வந்து பாசனத்துக்காண்டி யூஸ் பண்ணுறதை விட நாங்கள் வந்து போர்வெல்லே வந்துட்டு ரொம்ப கழிவு நீராக வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால் பல தோல் தொழு நோய்கள்லாம் வர்ற மாதிரி இருக்குது. நேற்று கூட ஒரு ஒரு மாமா பையன் கூட வந்து வாந்தி மயக்கத்தோடு ஒரு அட்மிட் ஆகிருக்கான் பையன். இதனால் வந்து ரொம்ப பாதிப்படைகிறோம் நாங்கள். இது இதை நாங்கள் பல தடவை வந்து நாங்கள் சொல்லியும் கூட நகராட்சி நாங்கள் கிராமத்து அலுவலகத்தில் போய் சொல்லியும் கூட அவங்க வந்து அடைச்சி விட்டாலும் கூட இதை வந்து நிர்வாகம் வந்து பல முறையில் வந்து அவங்க அடைச்சி விட்டு தான் போகிறாங்க. இருந்தாலுமே வந்துட்டு ஒரு சில நபர்கள் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டு மறுபடியும் மறுபடியும் இது நீர்நிலைகளை வந்து கெடுக்கிற மாதிரி பல வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்து நீர்நிலைகள்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டு நாங்கள் வந்து குடிநீர் வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப ஒரு தப்பான ஒரு இது உதாரணமாக இருக்குது. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து பெரிய பாதிப்பு உள்ளாகிறோம். இதனால் வந்து குழந்தைகள்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இது வந்து குடிநீருக்கோ இல்லை கொசு இந்த மாதிரி தொல்லைகளுக்கோ ரொம்ப பாதிப்பாக இருக்குது எங்களுக்காண்டி. இந்த கிராமத்துகளில் வந்து நாங்கள் ரொம்ப பாதிப்படைகிறோம் நாங்கள். இதனால் இதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறோம். கவர்மெண்ட்டு பார்த்து இதுக்கு வந்து நாங்கள் இது வந்து இதுக்காண்டி நான் பல முறைகளுக்கு வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு தலைவர்கள்ட்டையும் நாங்கள்லாம் சொல்லிட்டோம். எங்களுக்கு ஒரு தடுப்பணை கட்டி கொடுங்க, தடுப்பணை கட்டி கொடுத்து நாங்கள் நீர்நிலையை வந்து எங்களுக்கு சரியான தண்ணி வரையில் நாங்கள் குளத்துக்கு வந்து நாங்கள் பாசனத்துக்காண்டி நாங்கள் ஏற்றிக்கிறோம்னு நாங்கள் சொல்லியும் கூட இது வந்து நிர்வாகம் அதுக்காண்டி ஒரு நடைமுறையும் எடுக்கலை. ஆனால் இருக்க இருக்க ரொம்ப கழிவு நீராக தான் வருதே நொழிஞ்சு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜா குளத்துலேருந்து பார்த்திங்கன்னா சாமியார் குளம், சாமியார் குளத்துலேருந்து நம்ம குளத்துக்கு வந்து நீர்நிலையாக வந்து அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே அந்த அந்த இந்த குளத்து பாசனம் வந்து ரொம்ப நீர்நிலைகள் வந்து ரொம்ப கெட்டு போய் வருது. சரியான நீராக வர்றதில்லை. மழை பெஞ்சாலுமே வந்துட்டு பூரா கழிவு நீராக வருது. மழை பெஞ்சு நல்ல நீராக வந்தால் நாங்கள் குளத்துல ஏற்றுக்கிறதுக்கு நாங்களே தயாராக இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு நீர்நிலைகள் வேணும், நாங்களும் விவசாயத்தை நம்பி தான் இருக்கோம். அதனால் வந்துட்டு அதனால தான் வந்துட்டு வந்து இது நீர்நிலையாக இருந்தால் ஒரு நல்ல நீராக இருந்தால் நாங்களே ஏ நாங்களே ஆதரித்து நாங்களே ஏற்றுக்குவோம். இது வந்து ஒரு தப்பான நீராக இருக்கிறதுனால இது எங்களுக்கு தேவையில்லாத நீராக நாங்கள் ஒதுக்கி விடணும்னு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் ஒரு சில விஷமிகள் வந்து இதை மறுபடியும் இதெல்லாம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு வந்துட்டு இதில் தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இதை வந்து எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும்னு நாங்கள் அரசுக்கிட்ட வந்து நாங்கள் கோரிக்கையாக நாங்கள் வச்சுக்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து யுவராஜ். நான் வந்து இந்தியன் ஆர்மியில் வந்து ஒரு பதினெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு நான் வந்து இப்போ விஆர்எஸ் வாங்கிட்டு நான் வீட்டில் இருக்கேன்.
ஆ பேசு.
என் பேர் நாகஜோதி. நான் திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி ஊராட்சியிலேருந்து எஸ் பெருமாள் கோயிலிருந்து பேசுகிறோம். இங்கே வந்து கழிவுநீர் அதிகமாக வரனால திண்டுக்கல் தோல் ஷாப்லேருந்து அதிகமாக வருது. என் பொண்ணுக்கு கூட காய்ச்சல் ஒரு வாரமாக நான் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இன்னும் காய்ச்சல் சரியாகவே இல்லை. பெட்டில் அட்மிட் ஆக சொல்லியிருக்காங்க. இதனால அந்த லாஸ்ட்டில் தான் எங்கள் வீடு, அந்த குளத்தை ஒட்டி இருக்குது. அதில் கொசு அத்தனை கொசு வருது. சாயந்தரமான கொசு தொல்லை தாங்கவே முடியல. எங்கள் பாட்டியிலேருந்து எல்லாத்துக்குமே காய்ச்சல். அது பக்கத்தில் நிறையா பேர் ப்ரெக்னன்சியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் டெய்லியுமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்காங்க. இருமல் அதிகமாக வருது. அங்கே ஸ்மெல், அந்த தண்ணி குடிக்கிறப்பெல்லாம் ஸ்மெல்லு. இதனால தண்ணி நல்ல தண்ணியில் கலந்துருச்சு. அந்த தண்ணி போய் அப்படியே ஸ்மெல், அவ்வளோ ஸ்மெல், குடிக்கவே முடியல. நாங்கள் தண்ணிக்கே இப்போ படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணியை எப்படி குடிக்கிறது? அந்த தண்ணினால தான் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டுறாங்க.
இல்லைம்மா, இதை நான் இதை வந்து நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் நிறைய டைம் வந்து போய் சொல்லிட்டோம். அவங்க அணை போட்டாங்க. ஊருக்காரவங்களாம் சேர்ந்து போய் அணை போட்டாங்க. அதை எடுத்து விட்டுட்டு எடுத்து விட்டு விட்டு எடுத்து விட்டு மறுபடியும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு மாதமா என்னமோ தண்ணி வராமல் இருந்துச்சு. எந்த நோய் நொடி இல்லாமல் நாங்கள் நல்லா தான் இருந்தோம். இப்போ மறுபடியும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் அப்படியே பச்சை கலரில் வருது, நுர நுரையாக வருது. என்னமோ பிள்ளைங்களுக்கு ஷாம்பு போட்டு குளிச்சு விடுற மாதிரி அப்படி நுரையாக வருது.
இல்லை
நாங்கள் வந்து எஸ் பெருமாள் கோயில்பட்டியில் வசிச்சுக்கிட்டு வர்றோம். என் பேர் வந்து ஜெயந்தி. எங்கள் ஊரில் வந்து குளத்துல வந்து தோல் சாப் தண்ணி வந்து அதிகமாக கலந்துக்கிட்டு இருக்குது. கலந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா எங்கள் மக்களுக்கெல்லாம் வந்து நிறைய நோய் நொடிகள் வந்துடுது. இதனால் ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஊரை காலி பண்ணியும் போயிட்டுருக்காங்க. இதை வந்து சரி பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். நேற்று கூட ஒருத்தவங்களுக்கு வந்து வாமிட்டு, காய்ச்சல் இந்த மாதிரி போயிருக்காங்க. சளி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அந்த சளியும் சரியாக மாட்டேங்குது. வீசிங் மாதிரி ஆயிடுது எல்லாத்துக்கும், நிறைய பேர்த்துக்கு. இதை வந்து சரி பண்ணி கொடுங்க. வந்து நாங்கள் நிறைய இடத்துல வந்து முறையிட்டுட்டோம். யாருமே வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை. எங்களுக்கு வந்து அணை கட்டி கொடுங்க. இல்லையா எல்லோரும் வந்து ஊரவே காலி பண்ணுற நிலமையில இருக்கோம். நாங்கள் காலி பண்ணி போக போகிறோம்.
இல்லைம்மா, இப்போ என்ன மாதிரி தண்ணி வருது? அந்த தண்ணினால் உங்களுக்கு குடிநீர்லையும் பாதிப்பு வருதா?
பசேல்னு வரும்.
பசேர்னு வருதுங்க சார்.
இங்கே குழாயில வர்றது அப்படித்தான் வரும்.
தண்ணியே வந்து மாறிடுது. எங்களுக்கு தண்ணியை வந்து சுத்தம் பண்ணி கொடுங்க. எங்களுக்கு புழங்குற தண்ணியே வந்து அந்த தண்ணி தான் வருது. அரிப்பு வருது.
எவ்வளோ நாள் அந்த பிரச்சனை இருக்கு?
எங்களுக்கு வந்து ஒரு வருஷமாக இருக்குங்க சார். ஆனால் வந்து இந்த தண்ணி வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். ஆனால் யாருமே வந்து முறையான நடவடிக்கை எடுக்கலை.